கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த பத்தாவது பாராளுமன்றத்துக்கு மீண்டும் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்தமைக்காக எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு முதற்கண் நன்றி செலுத்தியவனாக, எனது மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் பல்வேறுபட்ட சவால்களுக்கு மத்தியிலே இந்த தேர்தலில் என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்டார்கள். என்னோடு தேர்தலிலே போட்டியிட்ட ஏனைய வேட்பாளர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய கட்சியினுடைய உயர்பட உறுப்பினர்கள், வட்டார மாவட்ட கிளை உறுப்பினர்கள், அதே போன்று அந்த என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்ட அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களோடு புதிய ஒரு அரசாங்கம் நாட்டிலே ஆட்சி அமைத்திருக்கிறது. மக்களுடைய வாழ்விலே ஒரு புதிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற உணர்வோடு மக்கள் உத்வேகத்தோடு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த அரசுக்கு எங்களுடைய எங்களுடைய பூரணமான ஆதரவை, ஒத்துழைப்பை நாங்கள் நல்ல விடயங்களுக்கு வழங்குவதற்கு இப்பொழுது நாங்கள் ஆயத்தமாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம். கடந்த வாரம் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் மட்டக்களப்பு மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வயல்கள், ஏனைய தொழில்கள், வீடுகள், மீன்பிடி உபகரணங்கள், வள்ளங்கள், தோணிகள் என்று பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களும் மட்டக்களப்புக்கு வந்து எங்களோடு கலந்துரையாடினார்கள். குறிப்பாக வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறவர்கள் உடனடியாக அவர்களுக்கு அவர்கள் உறவினர்களுடைய நண்பர்களுடைய வீடுகளிலே தங்கியிருந்து ஒரு முகாமுக்கு போவதற்கிடையிலே இருக்கின்ற அந்த ஒரு நாள் இரண்டு நாட்களுக்கு எந்த ஒரு உதவியையும் வழங்குவதற்கான ஒரு வேலை திட்டம் கடந்த காலங்களிலிருந்து இந்த அரசாங்கத்திலே இருக்கவில்லை. ஆகவே உடனடியாக அதற்கு பொறுப்பான அமைச்சு உடனடியாக பாதிக்கப்படுகின்ற போது அவர்கள் முகாம்களுக்கு போவதற்கு முன்பே நண்பர்களுடைய உறவினர்கள் இருக்கின்ற போது அவர்களுக்கான சமைத்த உணவுகளை அது வழங்குவதற்கான ஏற்பாடுகளை சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். அதே போன்று அங்கு பிரதேசத்திலே அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படுவதற்கு பிரதான காரணமாக இருந்த கான்கள், டிரைனேஜ்கள், வடிகால்கள் சுத்தப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு தேவையான உபகரணங்களை முடியுமான வரையில் அவசரமாக தந்துதவுமாறு கௌரவ அமைச்சர்களை கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக கௌரவ அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் என்னோடு கலந்துரையாடினார்கள். குறிப்பாக அந்த மாவட்டத்திலே விரைவாக அந்த நிலைமைகளை சீர் செய்வதற்கு அவர் உதவி செய்தார். அவருக்கு சந்தர்ப்பத்தில் நான் நன்றிகளை தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போன்று அஹ், குறிப்பாக ஜனாதிபதி அதிமேதகு ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அஹ், ஜனாதிபதியினுடைய மூலாசன உரையிலே மிக தெளிவாக அவர்கள் பேசினார்கள். இந்த நாடு எவ்வாறு முன்னேற்றம் அடைய வேண்டும், அதற்கு தான் செய்யப்பட வேண்டிய வேலை திட்டங்களை தொடர்பாக இந்த அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்களை முன்வைத்தார்கள். நாங்கள் பாராட்டுகின்றோம். கடந்த காலங்களிலும் இதே போன்று பல ஜனாதிபதிகள் இவ்வாறான தொடர்ச்சியாக கருத்துக்களை முன்வைத்து அவைகள் நடைமுறைப்படுத்தப்படாத காலங்கள் இருக்கிறது. அப்படி இல்லாமல் எங்களுடைய புதிய ஜனாதிபதியினுடைய வேலை திட்டங்கள் நடைமு அவர் நல்ல பல்வேறுபட்ட விடயங்களை நாட்டுக்காக முன்வைத்தார்கள். அந்த வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அந்த வேலை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான முழு ஒத்துழைப்பையும் ஒத்தாசையை நாங்கள் எப்பொழுதுமே தருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். Madam, I rise today to express my wholehearted support for the President's unwavering commitment to developing our nation's I T industry.
Honorable member, you have two more minutes.
The President, in his speech, has mentioned about the I T industry. This commitment is not only a testament to our vision for a prosperous future, but also a strategic move to position Sri Lanka as a global contributor in technology and innovation. The Sri Lanka Association of Software and Service Companies, SLASSCOM, whose de- objective is to grow the I T and B T M industry, business technology management in Sri Lanka, aims to make it the country's top export revenue earner. SLASSCOM has submitted a proposal to His Excellency the President for the government to consider implementing for the country's foreign revenue. Let me highlight the proposals of SLASSCOM. Vision twenty thirty, SLASSCOM proposes that the knowledge and innovation industry should aim to bring to in U S D five billion dollars in export revenue, employ a two hundred thousand strong workforce and facilitate one thousand startups by twenty thirty. Skill development, education in STEM, science, technology, engineering, mathematics, ensuring access to education STEM is crucial. SLASSCOM highlights the importance of widening STEM education in national school and improving access to higher educational opportunities for STEM students, thereby enhancing the output of skilled workers. Leveraging public-private partnership to invest in higher education and attract competitive STEM talent is essential. This includes enhancing access to finance by offering student bank loans with reasonable terms and providing scholarship for STEM subjects to increase awareness and demand for STEM-related courses. SLASSCOM emphasize, emphasizes the need to retrain un- underdeveloped underemployment or unemployed graduates and advanced level qualified students who lack access to suitable employment in technology-related skills. This can be achieved through public-private partnership mechanisms. Annually, Madam, Annually, seventy-seven thousand STEM graduates can be easily converted into billable resources in the I C T sector, contributing significantly to industry. The goal, I'll finish it, madam, with one minute.
Honorable member, your time is up.
The goals of achieving U S D five billion export revenue, employing two thousand strong workforce and facilitating thousand startups by twenty thirty are within our reach. Ma- Madam, Honorable Madam, the country needs this most urgently to boost our revenue and ensure sustainable economic growth. I personally endeavor to promote this Vision twenty thirty for international investment, which will help us to bring five billion U S dollar revenue and two hundred thousand employment that bring prosperous future for Sri Lanka. We are prepared to give full support for this His Excellency's vision. Thank you, Madam.
தெரிவிக்கின்றோம். என்றாலும் அரசாங்கம் எங்களுடைய வவுனியாவைச் சேர்ந்த உப்பாலி பிரதி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். அவரோடு சேர்ந்து எங்களுடைய மூணு மாவட்டங்களில் நாங்கள் கூட்டத்தை நடத்தி அந்த பிரதேசத்துக்கு சென்ற பொழுது தேவைப்பட்ட நிதிகளை கேட்ட பொழுது உடனடியாக தந்தார்கள். அதற்கு நாங்கள் நன்றியை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல மனிதாபிமானத்தோடு பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த விவசாயிகளுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். அதே போல கால்நடைகளை இழந்தவர்களுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்களுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். அவர்களுக்கெல்லாம் அதற்கான ஈடு செய்யுங்கள். அதே போல இன்று இருக்கின்ற பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அக்குரணை கண்டி மாவட்டத்தில் இந்த முறை ரெண்டு உங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் அந்த பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் வென்றிருக்கிறார்கள். மக்கள் உங்களுக்கு அள்ளி வாக்களை தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் வருகின்ற வெள்ளத்தினால் அந்த அக்குரணை பிரதேசம் அழிந்து முன்னூறு மில்லியன், அஞ்சூறு மில்லியன், ஆயிரம் மில்லியன் என்று சொந்த பணங்கள் நஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்ற ஒரு பிரதேசமாக அக்குரணை பிரதேசம் இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய இந்த காலத்திலே, அதாவது பெரும்பான்மை அரசாங்கமாக இருக்கின்ற நீங்கள் ஒரு வேலை திட்டத்தை முன்வைத்து இந்த வெள்ளம் இனிமேல் வராமல் அந்த அக்குரணை போன்ற பிரதேசங்களிலே தடுப்பதற்கான ஆக்கபூர்வமான ஒரு திட்டத்தை முன்வையுங்கள். அதற்கு தேவையான நிதிகளை பெறுவதிலே ஏதாவது உதவிகள் தேவை என்றால் நாங்கள் கூட வெளிநாடுகளிலே, மத்திய கிழக்கு நாடுகளிலே சில உதவிகளை பெற்றுத் தருவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த சபையிலே நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அதே போல இந்த நாட்டிலே இந்த மாதிரியான வெள்ளங்கள் வருவது அதிகமாக இருக்கின்றது. மலைநாட்டு பிரதேசங்களிலே பல உயிர்கள் அழிந்திருக்கிறது. எனவே இவற்றுக்கான ஒரு நிரந்தர திட்டம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் இருக்கிறது. ஜனாதிபதி தலைமையிலே கூட வேண்டிய கவுன்சில். நான் உங்களை குறை சொல்ல முடியாது, ஜனாதிபதி ஓரிரு மாதங்கள் தான். ஆனால் இதற்கு முன்னிருந்த பல ஜனாதிபதிகள் கூட அந்த கவுன்சிலை கூட்டிய வரலாறுகள் கிடையாது. எனவே அந்த கவுன்சிலை கூட்ட கூட்டுவதன் ஊடாக அதிலே பல அமைச்சுக்கள், பல துறை சார்ந்த எல்லோரும் இருக்கிறார்கள். எல்லோருமாக சேர்ந்து இனிமேல் இவ்வாறான வெள்ளங்கள் இந்த நாட்டிலே வராமல் இருப்பதற்கு கட்டங்கட்டமாக, ஒரே அடியாக எங்களால் தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டாலும் கட்டங்கட்டமாக தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து நாங்கள் எதிர்காலத்திலே இந்த வெள்ளங்கள், அனர்த்தங்கள், உயிர் அழிவுகள் வராமல் பாதுகாப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடியும் என்று என்று கூறி இந்த பிரேரணையை முன்வைக்கின்றேன். நன்றி.